ரயில்வே அமைச்சகத்தின் மேற்பார்வையில் ஜெய்ப்பூர் சீக்கர் சுருகேஜ் மாற்று திட்டம் செயல்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
ஜெய்ப்பூர் சீக்கர் சுருகேஜ் மாற்று திட்டம் ராஜஸ்தானில் ஒரு முக்கியமான ரயில் உட்கட்டமைப்பு முயற்சியாகும். இது ரயில்வே அமைச்சகத்தின் நிர்வாக மேற்பார்வையில் வடமேற்கு ரயில்வே மூலம் செயல்படுத்தப்பட்டது. 2008-09 ஆண்டில் அனுமதிக்கப்பட்ட இந்த திட்டத்தில் தற்போதைய மீட்டர் கேஜ் பாதையை சுமார் 320 கிலோமீட்டர் மொத்த நீளத்தில் பிராட்கேஜாக மாற்றுவது அடங்கும். இதில் ஜெய்ப்பூர், ரிங்ஸ், சிக்கர் சுரு மற்றும் சீக்கர் லோகாரு பிரிவுகள் அடங்குகின்றன. இந்த திட்டத்தின் மொத்த செலவு 1222 கோடி ரூபாயாகும். இதன் நோக்கம் ராஜஸ்தானின் ஷோகாவாட்டி பகுதியில் நீண்ட காலமாக இருந்து வந்த கொள்ளளவு மற்றும் இணைப்பு தடைகளை நீக்குவதாகும். கட்ட கட்டமாக பணிகள் நிறைவடைந்த பிறகு கேஜ் மாற்றப்பட்ட பிரிவுகள் 25 ஏப்ரல் 2019 அன்று சேவைக்கு திறக்கப்பட்டன. இதன் மூலம் இந்த வழித்தடம் தேசிய பிராட்கேஜ் வலையமைப்புடன் இணைந்தது. ஆனால் திட்டத்தின் பயணம் எளிதானதாக இருக்கவில்லை. திட்டத்தின் மூலோபாய முக்கியத்துவம் மற்றும் மீட்டர் கேஜ் சேவைகள் நிறுத்தப்பட்டிருந்த போதிலும் செயல்படுத்துதலில் பல தடைகள் எதிர்கொண்டன. செப்டம்பர் 2016 அன்று பிரதமர் நரேந்திர மோடி பிரகதி திட்டத்தின் கீழ் இந்த திட்டத்தின் முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்தார். அந்த மதிப்பாய்வின் போது நில தகராறுகள் மற்றும் வனத்துறை தொடர்பான எதிர்ப்புகள் காரணமாகவே பணிகள் பெரும்பாலும் தடைபட்டிருந்தன என்பதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். தேசிய அளவில் முக்கியமான இணைப்பு திட்டங்களில் செயல்முறை தாமதங்களை தவிர்க்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்திய அவர் ரயில்வே அமைச்சகத்துக்கும் ராஜஸ்தான் மாநில அரசுக்கும் சுற்றுச்சூழல், வன மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகத்துடன் ஒருங்கிணைந்து தீர்வு காண அறிவுறுத்தினார்.
हल करने का निर्देश दिया।
இந்த பிரச்சினை எடுத்துக்காட்டப்பட்டதும் பிரதமர் உடனடியாக கவனத்தில் எடுத்தார். அதன் பின்னர் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளின்படி முதன்மைச் செயலாளர் மட்டத்தில் கூட்டங்கள் நடைபெற்றன. இறுதியாக அந்த பகுதி வனப்பகுதியாக இருந்தாலும் ரயில்வே துறைக்கு தங்களது நிலத்தில் பணிகளை மேற்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டது.
कि रेल विभाग अपनी ज़मीन पर काम कर सकता है, भले ही वो पूरा एरिया फॉरेस्ट लैंड में आता हो।
இந்த திட்டத்தின் மூலமாக பிராட்கேஜின் மாற்றத்தினால் 500 கிலோமீட்டர் வரை நீளமான ரயில்கள் பயணம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கிறது. இது சரக்கு ஏற்றும் இடங்கள், துறைமுகங்கள் போன்றவற்றிலிருந்து பொருட்களை ஏற்றிச் செல்வதற்கு பயனுள்ளதாக உள்ளது. இந்த பிராட்கேஜ் மாற்றத்தால் பயணிகள் ரயிலில் 7% முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது.
ब्रॉडगेज के परिवर्तन से औसत यात्री ट्रेन की गति में लगभग 60% तक की वृद्धि हुई है।
முன்னாடியெல்லாம் நாங்க ஜெய்ப்பூர் போக வேண்டியதா இருந்தது. அதிக சாமான்களோடவும் போக ரொம்ப சிரமமாவும் இருந்தது. இப்போ வசதிகள் பெருசா மேம்படுத்தப்பட்டிருக்கு. சீக்கர்ல இருந்து நேரடியா மும்பைக்கும் போக முடியுது.
பிராட்கேஜ் வந்த பிறகு நீண்ட தூர ரயில்களின் வசதி எங்களுக்கு கிடைத்தது. இதனால் வெளிநாட்டு வர்த்தகர்கள் உட்பட வணிக வர்த்தகத்திற்கும் பெரும் பயன் ஏற்பட்டுள்ளது. தில்லிக்கு வேலைக்காக செல்ல வேண்டுமானால் இப்போது அதிக நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை. முன்பு பயண நேரம் மிகவும் அதிகமாக இருந்தது. இப்போது நேரம் மிச்சமாகிறது. கட்டணமும் குறைந்துள்ளது.
कम लग रहा है।
ரயில்வே துறை செயல்படுத்திய ஜெய்ப்பூர் சிக்கர் சுரு கேஜ் மாற்ற திட்டம் ஒரு சாதாரண ரயில் திட்டம் மட்டுமல்ல, அது ராஜஸ்தானின் சமநிலை வளர்ச்சிக்கான வலுவான பாதையாகும். இந்த திட்டம் அரசியல் மனப்பாங்கும் உறுதியும் இருந்தால் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கும் திட்டங்களையும் வேகமாக நிறைவேற்ற முடியும் என்பதை நிரூபித்துள்ளது. Bureau report, DD News.